மனிதனின் இரட்டை பிரச்சனை, தேவனின் இரட்டை தீர்வு. நமது இரட்டை பிரச்சனை பாவங்கள் மற்றும் பாவமாகும். பாவங்கள் மற்றும் பாவம் என்றால் என்ன? பாவங்கள் என்றால் தேவனுக்கு முன்பாக நான் செய்த அநீதியான செயல்களாகும். பாவம் என்பது பாவ செயல்கள் செய்ய என்னுள் செயல்படும் வல்லமை அல்லது ஒரு கொள்கையாகும். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டும். பாவத்தின் சக்தியிலிருந்தும் எனக்கு விடுதலை வேண்டும். பாவங்கள் பாவம் என்ற இரட்டை பிரச்சனைக்கான தீர்வு என்ன? பாவங்கள் மற்றும் பாவம் என்ற இரட்டை பிரச்சனைக்கு இரட்டை தீர்வை தேவன் வைத்திருக்கிறார். இரட்டை தீர்வு என்ன? இயேசுவின் இரத்தமும் இயேசுவின் சிலுவையும். இயேசுவின் இரத்தம் பாவங்களுக்கு பரிகாரம், தண்டனையிலிருந்து விடுதலை தருகிறது. இயேசுவின் சிலுவை பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள உதவுகிறது. இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை என்ன? தொடர்ந்து பார்ப்போம். ஆமேன்.